Hi friends, welcome to Theni Latha's Kitchen. Vendakkai poriyal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வெண்டைக்காய் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். துணியை வச்சு தொடச்சிக்கிடுவோம். தொடச்சி பொடிசாக வெட்டிக்கலாம். வெண்டைக்காய் இந்த மாதிரிக்கு பொடிசாக வெட்டி வச்சுக்கணும். கழுவி தொடச்சி வெட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் வதக்குக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. கடுகு பருப்பு எடுத்துக்கிறேன். நல்லா கடுகு பருப்பு நல்லா பொரியட்டும். கடுகு பருப்பு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ ஒரு பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு வத்தல், கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் வேணால் போடணுன்னா போட்டுக்கோங்க. நான் பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான தூள் உப்பு கொஞ்சம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவாங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டு வெண்டைக்காய் வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து உள்ளே போட்டுக்கிடுவோம். வெண்டைக்காய் வெட்டி வச்சதை எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாங்க. வெண்டைக்காய் எடுத்து உள்ளே போட்டோன்னே இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. வதக்கணி கொஞ்சம் ஆயிரும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. தூள் உப்பு எடுத்துருக்கேன், போட்டு கிளறி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் போட்டு கிளறி விட்டுட்டேன். இப்போ இந்த மூடியை போட்டு மூடிக்கிடுவோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்க கிண்டிக்கிடுவோம். சிம்லேயே வச்சு வேக விடுங்க. vendakkai poriyal ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா வதங்கிருச்சு. உரப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. vendakkai poriyal ரெடி ஆயிடுச்சு. ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.